முப்பது வயசு ஆயிடுச்சுனாலே என்னென்ன உணவுகள் நம்ம பார்த்து பார்த்து சாப்பிட்ணும். இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஒரு பத்து விதமான உணவுகள், இதை நீங்கள் உங்கள் உணவு பட்டியலில் இருக்கிற மாதிரி பார்த்துட்டு வந்தீங்கன்னா எந்த நோயும் இல்லாமல் வாழ முடியும். முதலாவது பார்த்தீங்கன்னா கீரை வகைகள். ரெண்டாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா பல்சஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பயிறு வகைகள் மற்றும் பருப்பு வகைகள். மூணாவது பார்த்தீங்கன்னா பழங்கள். நாலாவது பார்த்தீங்கன்னா காய்கறிகள். அஞ்சாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நல்ல கொழுப்பு நிறைந்த உணவுகள். இந்த நல்ல கொழுப்பு நிறைந்த உணவுகளை சாப்பிடும்போது பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கெட்ட கொழுப்பை இது குறைக்குதுங்க, மாரடைப்பு வர்றதை தடுக்குது, அப்புறம் தலையில் ஸ்ட்ரோக் வர்றதை தடுக்குது. ஆறாவது பார்த்தீங்கன்னா பால். ஏழாவது விஷயம் பார்த்தீங்கன்னா முழு தானியங்கள், கம்பு, சோளம், ராகி, நம்ம குதிரைவாளி எல்லாமோ சொல்கிறாங்க இல்லையா, எல்லாமே உடம்புக்கு நல்லது. அந்த காலத்தில் நம்ம தமிழர்களோட உணவு இதுதாங்க. எட்டாவது பார்த்தீங்கன்னா மீன் மற்றும் முட்டை. சூற மீன், பாறை மீன், நெத்தலி மீன், அயில மீன், வஞ்சிர மீன், இந்த மாதிரி மீன்களில் பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பு நிறைஞ்சிருக்கு. இது வந்து உடம்புக்கு நல்ல விஷயங்களை பண்ணுது. ஒன்பதாவது விஷயம் பார்த்தீங்கன்னா முப்பது வயசு மேலே கண்டிப்பாக சாப்பாட்டில் இருக்க வேண்டிய விஷயம் எள்ளு. இளைச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே முக்கியம்தாங்க. ரொம்ப நோஞ்சா மாதிரி இருப்பாங்கல்ல அவங்களுக்கு எள்ளு சாப்பிட சொல்லுவாங்க. ரொம்ப குண்டாக இருப்பாங்கல்ல அவங்களுக்கு கொள்ளு சாப்பிட சொல்லுவாங்க. கடைசியாக பத்தாவதாக பார்த்தீங்கன்னா கருப்பட்டி. அந்த பனை மரத்துலேருந்து வரக்கூடிய எல்லாமே, பனங்கற்கண்டாகட்டும், பனை வெல்லமாகட்டும், பனங்கருப்பட்டி ஆகட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான விஷயங்க தான். பதநீர் இறக்குவாங்கல்ல, அது கூட உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது.